கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணுவே, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா, ஓம் நமோ நாராயணா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களுடன் ஆன்ம அன்பன் மயூரி சீத்தாராமன். ஆன்ம அன்பர்களே, இனம், மொழி, மதங்களுக்கு அப்பாற்பட்டு பொது வாழ்வியல் அனுபவ அற்புதங்களாக பகவானின் பகவத்கீதைக்கு விளக்கம் தர ஆர்வம் கொண்டேன். இந்த உரை அரைகுறையோ நிறையோ எதுவென்றாலும் எல்லாம் அவன் செயல். இது கீதையின் மூலமும் உரையும் அல்ல. கீதையின் சாராம்சத்தை எனக்கு தெரிந்ததை எல்லோருக்கும் தெரிய வைக்கும் கீதை சாகசம். பிரபஞ்சத்தின் சத்திய மொழிபெயர்ப்பான பகவத்கீதையை, இந்த பிரபஞ்சத்தின் சத்திய மொழிபெயர்ப்பான பகவத்கீதையை பரிசுத்தத்தின் வழிகாட்டி என்று ஒத்துக்கொண்டால் ஒவ்வொருவரும் பேரின்பத்தை கற்றுக்கொள்ளலாம். நான் கற்ற கைமண்ணளவை 18 அத்தியாயங்களாக இந்த மா கடலை முழம்போட்டு அளக்க முயற்சி எடுத்திருக்கின்றேன். கீதை சாகசம். இந்த ஜீவாத்மாவுக்கு பரமாத்மா பேரருள் புரிய விரிவுரை வழங்குகிறேன். எனக்கும் எல்லோருக்கும் பகவான் கருணை புரிய அடிதொழுகிறேன். மத இன வரியிலிருந்து என்னை மாற்றிய நெறி கீதை. மார்க்கத்தில் மார்தட்டிய மூர்க்கத்தை மட்டம் தட்டிய மனிதத்துவ சாகசம் கீதை. மார்க்கத்தில் மார்தட்டிய மூர்க்கத்தை மட்டம் தட்டிய மனிதத்துவ சாகசம் கீதை. ஆன்ம நேயத்துடன் அன்பாய், தர்மமாய், ஆத்திகமாய் வாழ வழிகாட்டிய இறை வேதத்திற்கு, இறைவன் பாதங்களுக்கு இது இவன் காணிக்கை. கீதை சாகசம். ஆன்மீக அன்பர்களே, பகவத்கீதையின் உரையை புதுக்கவிதையில் 18 அத்தியாயங்களாக இறைவன் அருளால் என்னால் தர முடிந்ததை தாழ்பணிந்து ஏற்றுக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மயூரி சீத்தாராமன்.